Hi friends, இன்றைக்கி நம்ம சூப்பரான பலாப்பழம் வச்சு ஒரு ஸ்வீட் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது ரொம்ப டேஸ்ட்டாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு ஒரு பவுல் எடுத்துக்கலாம். அதில் ஒரு கப்பால் பார்த்திங்கன்னா மைதா மாவு எடுத்திருக்கேன். ஒரு பிஞ்ச் அளவு சால்ட் சேர்த்துக்கலாம். சால்ட் சேர்க்கும்போது நமக்கு இனிப்பு நல்லா தூக்கலாக இருக்கும். ஸோ சால்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ எந்த கப்பில் மாவு எடுத்தோமோ அதே கப்லேயே ஒரு கப் அளவுக்கு பலாப்பழம் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்திருக்கேன். பலாப்பழம் பார்த்திங்கன்னா நல்லா ஸ்வீட்டாக இருக்குது. ஸோ நீங்கள் உங்களோட ஸ்வீட்டுக்கு ஏற்ற மாதிரி பார்த்துட்டு அந்த சுகரை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் ரெண்டு ஏலக்காய் சேர்த்துறேன். ஏலக்காய் ஒரு அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்க்குறேன். நீங்கள் வெல்லம் வேணுனாலும் சேர்த்துக்கலாம். துருவுன வெல்லமாக பார்த்து சேர்த்துக்கோங்க. நாட்டு சர்க்கரை நான் ஒரு அஞ்சு ஸ்பூன் சேர்க்குறேன். இது கரெக்டாக இருந்தது ஸ்வீட்டு. ஸோ நல்லா நம்ம இதை நைஸாக அரைச்சிக்கலாம். நம்ம தண்ணி விடவே வேண்டியது இல்லைங்க. நல்லா நம்ம அந்த பலாப்பழத்துலேருந்து விட்டு வர தண்ணியே கரெக்டாக இருக்கும். இப்போ கடைசியாக நம்ம மாவுக்கு மட்டும் கொஞ்சமாக அலசி விட்டு தண்ணி சேர்த்துக்கலாம். அதிலே கலந்துக்கலாம். இப்போது நல்லா இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த ஸ்வீட் ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா வாசமாக பலாப்பழத்தோட வாசம் நார்மலாகவே நமக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ஸ்வீட் செஞ்சு சாப்பிடும்போது இன்னுமே அதோட டேஸ்ட்டு ரொம்ப ரிச்சாக இருக்குங்க. கண்டிப்பாக எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இது ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம். நீங்கள் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் ஈஸியாக செய்யக்கூடிய ஸ்வீட் ரெசிபி தான் இது. கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்களோட ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ இந்த மாவை நம்ம பிசைஞ்சு வச்சுட்டு இதை நீங்கள் ஒரு ஒன் ஹவர் கழித்து செய்ய போகிறீங்க அப்படின்னா நீங்கள் சோடா உப்பு சேர்த்த வேண்டியதில்லை. அதாவது சமையல் சோடா சேர்த்த வேண்டாம். உடனே செய்ய போகிறோம் அப்படின்னா ஒரு பிஞ்ச் அளவுக்கு சமையல் சோடா சேர்த்துட்டு நம்ம உடனே போட்டு எடுத்தோம்னா நல்லா புஸ்ஸுன்னு வரும். நீங்கள் சமையல் சோடா சேர்த்த வேண்டாம்னு நினச்சிங்கன்னா மாவை நல்லா கலந்துட்டு ஒரு ஒன் ஹவர் கிட்ட ஊற வச்சுட்டு வச்சிங்க அப்படின்னா நல்லா நமக்கு புஸ்ஸுன்னு வரும். ஸோ இப்போ நான் உடனே செய்கிறனால கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு சமையல் சோடா சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம குட்டி குட்டி உருண்டையாக சேர்த்துக்கலாம். இப்போது சிம்மிலே வச்சு நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், பார்க்குறதுக்கே சூப்பராக கோல்டன் ப்ரௌனில் இருக்குது. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நார்மலாக நம்ம மற்ற போண்டாலாம் சாப்பிட்றத விட இதோட வாசம் டேஸ்ட் எல்லாமே ரொம்ப சூப்பராக அட்டகாசமாக இருந்தது. கண்டிப்பாக நீங்கள் இந்த சீசனில் பலாப்பழம் கிடைக்கிது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சும்மா நமக்கு ஒரு அஞ்சாறு பலாப்பழம் இருந்தாலே போதும். நல்லா கனிஞ்ச பழமாக பார்த்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் அதோட டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். பாருங்கள், சூப்பராக எவ்வளோ சூப்பராக கோல்டன் ப்ரௌனில் நமக்கு பலாப்பழ ஸ்வீட் ஒன்று ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்களோட ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆல்ன்ற பட்டனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வருங்க. பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஈவினிங் டைம் ஸ்நாக் ரெடி ஆயிடுச்சு. Okay friends.